குத்துவிளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல். இந்த பாசுரத்துக்கே அழகு தத்துவம், தத்துவார்த்தம், அதைவிட இவள் சொல்லியிருக்கிற வர்ணனை. பதினெட்டாவது பாசுரத்துல ஆண்டாள் என்ன பண்ணா, நப்பின்னை வீட்டு வரைக்கும் போயாச்சு, நப்பின்னைய வான்னு சொல்றா. வரல போல இருக்கு நப்பின்னை. அதாவது பத்தொன்பதாவது பாசுரம் குத்து விளக்குல என்ன பண்றா ஆண்டாள், ஜன்னல் வழியா பாக்குறா. ஜன்னல் வழியா பார்க்கும்போது தான் அங்க என்ன சம்பவம்ங்கிறதே தெரியறது. ரொம்ப அழகான வீடாம், குத்து விளக்கு எரிய. நீங்க கேரள பிரதேசத்துக்கெல்லாம் போனேன்னா கோவில்கள்ல ஒரே வரியில அழகா விளக்கேத்தி வச்சிருப்பா, குத்து விளக்கெரிய. அந்த மாதிரி வீடு முழுக்க அழகழகா ஜோதிஷி எரிஞ்சுட்டு இருக்கான். சின்ன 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 அழகழகான வ வழக்குகளாம் அதெல்லாம் எரிஞ்சுட்டு இருக்கான். கோட்டுக்கால் கட்டில் மேல், சாதாரண கட்டில் அல்ல, ஆனையின் தந்தத்தால் செய்யப்பட்ட ஒரு கட்டில். அதுக்கு மேலே, அதாவது குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனம். சாதாரண கட்டில் அப்படி இல்லை, அழகான தந்தத்தால் செய்யப்பட்ட கட்டில். அதுல படுத்துக்கணுமான்னு கேட்டா அதுக்கு மேல மெத்தென்ற பஞ்சசயனம், அழகா சுகம் நித்ரை நன்னா அந்த வாசனை கந்தம் எல்லாத்தோடையும் கூடிய ஒரு படுக்கை. அதுக்கு மேல ஏறி அதுல பகவான் என்ன பண்ணிட்டு இருக்கார், நப்பின்னை இங்க படுத்துன்னு இருக்கா. அவளுடைய கொங்கை மார்பு தடங்கள் மீது இவர் தன் தலையை வச்சு படுத்துன்னு இருக்கார். எப்படி இருக்கு, இவ படுத்துன்னு இருக்கா, இவர் தன் தலையை வச்சுன்னு இருக்கார். ரொம்ப அழகா ஒரு வர்ணனை சொல்றா ஆண்டாள். அப்பேற்பட்ட நப்பின்னையே கொஞ்சம் கிருஷ்ணரையும் எழுப்பிட்டு நீ எனக்காக வந்து அருள் புரியேங்கிற ஒரு வார்த்தை இந்த பாசுரத்துல இருக்கு. ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து சரணாகதி தர்மத்தில். நாம் பகவானை அணுகுகின்றோம். இப்போ பகவான் கிட்ட போய் நம்ம அவரையே உன்னையே நான் அடைய வேண்டும்னு பிரார்த்திக்கிறோம். உன்னையே நாம் அடைய வேண்டும்னு சொன்னால் அவர் சாதாரணப்பட்டவர் அல்ல, ரொம்ப மேம்பட்டவர். நம்ம குற்றம் குறைகளையே பார்ப்பார். ஐயோ இதெல்லாம் பார்க்கப்படாது சுவாமி, ஏதோ தப்பு பண்ணிவிட்டேன், அதுக்காக உட்காந்து தண்டிப்பீரா என்பதற்காக பிராட்டியை முன்னிட்டு சரணாகதி செய்கிறோம். யாரு? பெருமாள் கிட்ட சரணாகதி பண்றதுக்கு பிராட்டியை முன்னிட்டு பண்றோம். பிராட்டியானவள் தாய், அவள் குற்றம் குறைகள் பார்ப்பது கிடையாது. ஏதேனும் இருப்பினும் அதை மன்னிக்க வேண்டும் என்பதுதான் அவள் பிரார்த்தனை. அதனால அவளை முன்னிட்டுண்டு பண்ணுவோம். அவளை முன்னிட்டுண்டு பண்ணா பகவான் ஒரு நாளும் ஒருவனையும் நிராகரிக்க மாட்டான், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்க மாட்டான். அதனால ஆண்டாள் பார்த்தா கண்ணனை நேராக அடையாமல் நப்பின்னை மூலமாக அடைய அடையலாமே என்பதற்காக கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏனும் பிரிவாற்ற இல்லாயால். அதனால நீயோ எழுந்து வா, அவரும் எழுந்து வரட்டும். ஒண்ணு, பகவானிடத்தில் செல்லுவதற்கு பிராட்டியை முன்னிட்டு சரணாகதி செய்ய வேண்டும். சரி, இப்போ அவனை அடைஞ்சிடுறோன்னு வச்சுக்கோங்க, யாருக்கு நாம் அடிமை? அவனுக்கு மட்டுமான்னு கேட்டா இல்லை, அவனுக்கும் அவளுக்கும் இருவர்களுக்கும் நாம் அடிமை. ஒருவன் பிரம்மச்சாரி நாராயணன் என்றும் நம் சனாதன தர்மத்தில் கிடையாது. அவன் ஸ்ரீயப்பதியாய் லக்ஷ்மிக்கு பதியாக இருந்தால்தான் சிறப்பு. குடும்பங்களிலும் ஒரு பிள்ளை எனக்கு தந்தையைத்தான் பிடிக்கும், தாயை பிடிக்காதுன்னு சொல்ல முடியாது. தந்தையும் தாயும் முன்னறி தெய்வங்கள் தானே நம்ம தமிழர் பண்பாடு, ஏன் உலகத்தின் பண்பாடே. அதனால் பேரண்ட்ஸ் டேன்னு தான் சொல்கிறாளே ஒழிய அம்மாவை மட்டும் கூட்டுண்டு வா, அப்பாவை மட்டும் கூட்டுண்டு வான்னு சொல்கிறது இல்லை பள்ளிக்கூடத்தில். பேரண்ட்ஸ் டேன்னு தான் சொல்கிறா. அதனால் திவ்ய தம்பதிகளே நமக்கு உத்தேசியம். இன்னொரு கருத்து, சிலர் கூறுவார்கள், நாம் ஜீவாத்மாக்கள், அவனோ பரமாத்மா, ரெண்டும் அஜ்ஞானம், அதாவது ஜீவாத்மாவுக்கு இருக்கக்கூடிய அஜ்ஞானம் துளைந்தால் அவனும் இவனும் ஒன்றுதானே என்று சொல்லுவார்கள். அதற்கு வேதத்தில் ஒரு வாக்கியத்தை உதாகரிப்பார்கள். தத்வம் அசி, தத்வமசி என்கின்ற வாக்கியத்தை. தத்துவமசி என்கின்ற வார்த்தைக்கு அதுவும் இதுவும் ஒன்று என்பது அர்த்தமல்ல. ஆனால் சில அந்த மாதிரி அர்த்தம் சொல்லுவா. அர்த்தம் என்னன்னா, அவனுக்கு நீ அந்தர்யாமியா இருக்கிய பகவானேங்கிறது ஒரு அர்த்தம். அதே போல் இவன் ஜீவாத்மா பரமாத்மாவுக்கு ஷரீரம் என்று அர்த்தம். தத்வமசின்னு இருக்கோனோ இந்த இடத்துல ஆண்டாள் பாடும்போது தத்துவம் அன்று தத்துவம் அன்றுன்னு பாடுறா. பாடும்போது பாருங்கோ, தத்துவமசின்னு இருக்கு. இந்த இடத்துல தத்துவம் அன்று, தத்து துவம் அன்று, இது ரெண்டும் ஒன்று கிடையாது. எது? பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒன்று கிடையாது. பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் வேறே. நாம் அவனுக்கு என்றென்றும் தொண்டு செய்தே இருக்க வேண்டும். நான் தான் சொல்கிறோம், service to mankind is service to God. நாம் அடியவர்களுக்கு தொண்டு செய்தால் அவனுக்கு தொண்டு செய்த மாதிரி. ஏன்னா இந்த அடியவர்கள் அவனுக்கு சரீரமாக தானே இருக்கிறார்கள். அவனுக்கு செய்தால் என்ன, இவர்களுக்கு செய்தால் என்ன? அதனால குத்து விளக்குங்கிற பாசுரம் வர்ணனையில ரொம்ப அழகு. அழகான தந்த கட்டில், அதுக்கு மேலே பஞ்சசயனம். அவ சொல்லியிருக்கிறத பார்த்தா நம்மளே போய் படுத்துட்டு தூக்கம் வந்துடும் போல இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு படுக்கை, kuthu vilaku. அவ சொல்ற அழகெல்லாம் பார்த்தா இது கேரள பிரதேசத்துல தான் இருந்திருக்கும் போல இருக்கு. அவ்வளோ அழகான வீடு. இது ஒரு வர்ணனையாக இருந்தாலும் நப்பின்னை, அதாவது அந்த நீளாதேவி நாச்சியாரை முன்னிட்டு, நம் தாயை முன்னிட்டு பகவானிடத்தில் செல்ல வேண்டும். சென்றால் இருவர்களுக்கும் தொண்டு செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். ஆனா ஒரு கருத்து, செய்யும் போது இவன் உயரவன் உயர்ந்தவன், இவள் தாழ்ந்தவள் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இருவர்களும் நமக்கு உத்தேசம். அதனால் அந்த உத்தேச பாவத்தை, தாயும் தந்தையும் ஒரு சேஷி தம்பதிகள் என்கின்ற பாவத்தை நாம் கொண்டு வந்து நிறுத்தினால்தான் ஆண்டாள் இந்த பாசுரத்துக்கு அர்த்தம் நன்றாக புலப்படும். அதுபோல் ஆண்டாள் பதினெட்டாவது பாசுரத்துல அவளை வர சொன்னா, இந்த பாசுரத்துல பார்த்திருக்கா. ஆனா இந்த பாசுரத்துக்கு அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அர்த்தம் இன்னொன்று உள்ளது. இப்போ ஆண்டாளின் பிரபந்தமான திருப்பாவைக்கு முன்னடியா ஒரு தனியன் சொல்லுவோம். நீளாதுங்கஸ்தனிகிரி தட்டி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்தியாபயந்தி ஸ்வச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யாபலாத் கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயஹா. ராமானுஜர் காலத்தில், அதாவது கூரத்தாழ்வானின் பிள்ளையாக இருந்த திருக்கோஷ்டியூரில் சிறிது காலம் வசித்து வந்தவர் பராசர பட்டர் என்னும் மகான். பராசர பட்டர் என்னும் மகான் ஆண்டாளின் திருப்பாவையை மனதில் நினைத்து கொண்டு இந்த சம்ஸ்கிருத ஸ்லோகத்தை இயற்றினார். அதாவது நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி. இதற்கு முன்னோடியாக இருந்த பாசுரம் எது என்று ஒரு சர்ச்சை எழுந்தது வித்வான்களின் நடுவே. அதற்கு முன்னோடியாக அமைந்த பாசுரம்தான் இந்த பாசுரம், பத்தொன்பதாவது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா நீளாதுங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்திய கிருஷ்ணம். அப்படியே அதுக்கு தமிழ் ஆக்கம், தமிழாக்கத்துக்கு சம்ஸ்கிருதமா சம்ஸ்கிருதத்துக்கு தமிழான்னு சொல்லக்கூடிய விதத்தில் அமைந்த ஒரு உபய வேதாந்தம். இந்த ஸ்லோகத்தை அல்லது இந்த பாசுரத்தை வடமொழி தெரிந்தவர்கள் ஸ்லோகத்தை, தமிழ்மொழி நம் தமிழ் மொழியை தெரிந்து கொண்டவர்கள் இந்த பத்தொன்பதாவது பாசுரத்தை ஏதேனும் ஒன்றை சொன்னால் கல்யாணமாகாத பெண்களுக்கு கல்யாணமாகும் என்பது நம் பூர்வர்களின் நிர்வாகம். அதனால் இந்த பாசுரத்தையும் ஸ்லோகத்தையும் மனதில் நினைப்போம் என்று சொல்லி நன்றி.